அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய, பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்மீக ரீதியாகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், ஒரு பெஸ்ட்டான பவர்ஃபுல்லான டேவாக அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் கூட இந்த நாளில் நம்ம செய்யும்போது சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்காவிட்டாலும் கூட இந்த நாளில் செய்யும்போது நிச்சயம் வந்து அதற்குண்டான நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், இன்று தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமைங்க. தை வெள்ளி அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் தான். அதுவும் இது வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு 777 சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது 3 7 வந்து ஒரே தேதியில் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு பெஸ்ட்டான day, magical day, miracle day அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இன்றைக்கி பிப்ரவரி 7, இதில் ஒரு 7 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது தை மாதத்தின் 25ஆம் தேதி. இதில் வர 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வருடம் 25வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் பார்த்திங்கன்னா நமக்கு 7 அப்படின்னு கிடைக்குது. அப்போ 7 7 7 அப்படிங்கிற சேர்க்கை வந்து உண்டாகி இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இப்படி ஒரே நம்பர் 2 முறையோ அல்லது 3 முறையோ ஒரு நாளில் ஒரு இடத்துல நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் கல்லுப்பில் ஒரு குறிப்பிட்ட பொருளை குத்தி வைப்பதன் மூலமாக 15 நாட்கள்லேயே நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணவரவு உண்டாகும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலையில் ஒரு டம்ளர் தண்ணீரில் 7ங்கிற எண்ணிக்கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை போட்டு வச்சாலே போதும், எண்ணி வைக்க இடமில்லாத அளவுக்கு பணம் சேரும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். மேலே சொன்ன இந்த 2 வீடியோவுமே நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து உங்களுக்கு தரம் வகையிலே இருக்கும். மேலும் அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயந்தான். இது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலுமே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன் இவ்வளவு பரிகாரங்கள் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது இல்லையா? அப்போ இந்த பவர்ஃபுல்லான டேயில் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சிம்பிளான விஷயத்தை செய்யும் போதே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் என்னென்னவெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறேன். சரி, இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது.
பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 7:07 அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா 7 மணியிலிருந்து 7:59 செய்யுங்க. இல்லை இப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், அந்த நேரத்தில் நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டுருப்போம், ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம், எங்களால் அது டைம் வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு 12 மணிக்குள்ளார எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும், தேவையான அளவு பணம் கிடைப்பதற்கும், கையிலையும் வீட்டிலையும் தாராளமாக பணம் புரள்வதற்குண்டான பரிகாரம்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பணம் தான். இந்த பணம் ஓரளவுக்கு நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னாவே பாதி பிரச்சனைகளை வந்துட்டு நம்ம சமாளிக்க முடியும். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது கண்ணாடி பவுலோ எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மண் அகல், இல்லைன்னா மண் பாத்திரம் ஏதாவது சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பீங்கான் கப்பு, இல்லைன்னா பீங்கான் பவுல், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மூணுமே இல்லைங்க எங்கள் வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்க பிளாஸ்டிக் வந்து எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. சரி, அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைப்பிடி அளவுக்கு அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சந்திர பகவானுக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அது பச்சரிசியாக இருக்கிறது சிறப்பு. பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பாசமதி அரிசியோ இல்லை இட்லி அரிசியோ ரேஷன் அரிசியோ சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியோ ஏதாவது ஒன்று ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் சின்ன சின்ன பேக்கெட்டாக பிரியாணி இலை வச்சுருந்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக நல்லா க்ளீனாக இருக்கிற மாதிரி இலைங்கிறது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். இதே நீங்கள் ஒரு பெரிய பாக்கெட்டாக ஒரு 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அதில் ஒரு 10-15 இலைகளாவது நல்ல நிலையில் வந்து இருக்கும். இது வரைக்கும் வாங்காமல் இருந்தீங்கன்னா அது மாதிரி பெரிய பாக்கெட் வந்து வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு வீட்டில் இருக்கிற பிரியாணி இலையவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதிகமாக டேமேஜ் இல்லாமல் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு பேனா வந்து தேவைப்படுது. இது வந்து ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இருக்கிறது சிறப்பு. இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ரெண்டுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ளூ கலர் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் பிளாக் கலரை இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அதை நீங்கள் ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க.
க்ரீன் அண்ட் ரெட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இந்த பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களையும் கஷ்டங்களையும் போட்டு மனசை வந்து பாரமாக்கிக்க கூடாது. அடுத்தது நீங்கள் உட்கார வேண்டிய திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அல்லது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பவுலில் கைப்பிடி அளவுக்கு அரிசியை வந்துட்டு நீங்கள் முதல்ல போடுங்க. நல்லா வலது கையால் அழுத்தம் கொடுத்து பிடித்து அதை வந்துட்டு நீங்கள் இதில் போடுங்க. அடுத்ததாக இந்த பிரியாணி இலையில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. பிரியாணி இலையினுடைய ஒரு பக்கத்தில், அது எந்த பக்கமாக வேணாலும் இருக்கலாம், அந்த பக்கத்தில் நீங்கள் முதல்ல உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வித் இனிஷியலோட கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதுங்க. கண்டிப்பாக கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். தமிழ் எழுதுகிறவங்க சாதாரணமாக எழுதிக்கோங்க. இப்போ கேபிட்டல் லெட்டரில் உங்கள் பேர் எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து எழுதிக்கோங்க. பிறந்த தேதி, மாதம், வருடம். வருடம்னு பார்க்கும்போது 4 டிஜிட்டையுமே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக எந்த அளவுக்கு பணம் வந்து உங்களுக்கு உடனடியாக தேவைப்படுது, இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட் இருந்துச்சுன்னா உங்களுடைய பிரச்சனை சீக்கிரமாக தீரும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து இங்கே எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 7 லட்சம், 10 லட்சம் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். அது வந்து கிடைச்சிட்ட மாதிரி எழுதுங்க. 7 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது பிரியாணி இலையினுடைய அடுத்த பக்கம் வந்து திருப்பிக்கோங்க. மறுபக்கம் திருப்பி இந்த இடத்துல நீங்கள் 777 jackpot done now 777 இந்த நம்பர் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே வந்துட்டு நீங்கள் ஜாக்பாட் டன் now இதை வந்து எழுதுங்க. இந்த லெட்டர் எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கணும். நான் எப்படி கொடுத்துருக்கறனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. முன்னாடி பக்கத்தில் உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, வர வேண்டிய பணம், பின்னாடி பக்கத்தில் இந்த மாதிரி 777, அதுக்கு கீழே ஜாக்பாட் டன் now, அவ்வளவே தான். இவ்வளவே எழுதிக்கோங்க. இப்போ ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் இந்த பிரியாணி இலையை வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு இப்போ நம்ம எழுதுற முடியாது, கண்களை மூடி சொல்லுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் என்ன அளவுக்கு பணம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி எழுதியிருக்கிறீங்களோ, என்ன அளவுக்கு பணம் கிடைச்சா நல்லதுன்னு நினச்சி எழுதியிருக்கீங்களோ அந்த பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை யூஸ் பண்ணி உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் தீர்ந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் தான் அப்படின்ட்டு இல்லை, எவ்வளோ நிமிஷம் வேணாலும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு நீங்கள் இந்த இலை இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே அந்த அரிசி நம்ம முன்னாடி பவுலில் போட்டு வச்சுக்கோ பாருங்க, அதில் வந்துட்டு அப்படியே சொருகி விட்டுருங்க. அதனுடைய காம்பு பகுதி இந்த அரிசிக்குள்ளே புதையிற மாதிரியும் அதனுடைய கூர்மையான அந்த பகுதி வந்து வானத்தை பார்த்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு அப்படியே குத்தி வச்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் எங்கேயாவது ஒரு பத்திரமான இடத்துல வச்சுருங்க. பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், கிச்சன்லேயும் வைக்கலாம், இல்லை வடகிழக்கு மூலையிலையும் வைக்கலாம், இல்லை பீரோக்கு மேலே கபோர்டுக்கு மேலே கூட வைக்கலாம். எங்கே வந்து வச்சா சேஃபாக இருக்குமோ அங்கே வந்து வச்சுருங்க. எத்தனை நாட்கள் இது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் இது வந்து இருக்கணும். அப்போ தான் இந்த போர்ட்டல் வந்து முடியும்.
அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இதை அப்படியே வச்சுருங்க. பிப்ரவரி 25ஆம் தேதி இந்த இலையை எடுத்து நெருப்பில் காட்டி எரித்து சாம்பலை வெளியில் ஊற்றிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லிடுங்க. Thank you universe அப்படின்னு சொல்லிடுங்க. இந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ பசுமாற்றுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. ஆனால் அதிகப்படியான பணவரவு வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இந்த பிப்ரவரி 25க்குள்ளே நீங்கள் அதில் என்ன அமௌண்ட் எழுதியிருந்தீங்களோ அதை நிச்சயமாக உங்களுக்கு தரக்கூடியது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.